வணக்கம் நண்பர்களே. நோய் வந்த பிறகு மருந்து, நோய் வராமல் தடுக்க வாழ்க்கை முறை ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மருந்து இல்லாமல் நோயே வராமல் உடலுக்கும் மனசுக்கும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நம்ம பழங்கால பாடங்களை பற்றியும் பழக்கங்களில் மறைந்திருக்கக்கூடிய அந்த சூட்சுமத்தையும் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா சுகர், இரத்த அழுத்தம், மூட்டு வலி, செரிமான பிரச்சனை, மன அழுத்தம் இது எல்லாமே தானாகவே குறைய ஆரம்பிக்கும். காலையில் எழுந்த உடனே செய்ய வேண்டிய 3 விஷயங்களை பார்க்கலாம். முதல் விஷயம் கண்ணை திறந்த உடனே அவசர அவசரமாக எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டாம். நம்மளுடைய பழங்கால பாடங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, உயிர் மெதுவாக விழித்தாதான் உடல் நீண்ட நாள் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மெதுவாக நம்ம கண்களை திறந்து நம்ம எந்திரிக்கணும். அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கண்ணை விழிச்ச உடனே ஃபோனை தான் எடுத்து பார்க்குறோம். ஸோ இந்த மொபைல் ஃபோனை பார்க்குறது ரொம்ப ரொம்ப தவறானது. எழுந்ததும் 2 நிமிடம் ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இன்றைக்கி ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொல்லுங்க. இதனால் உங்கள் மனசில் ஏற்படக்கூடிய அந்த மன அழுத்தம் 40% வரைக்கும் குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவதாக பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிற முறை தாங்க. ஆனால் இதை சரியான முறையில் சரியான தண்ணியை எடுத்து குடிக்கணும். அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சுன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரே மூச்சில் அப்படியே ஒரு கிளாஸ் தண்ணியையும் குடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணாமல் செம்பு இல்லைன்னா மண் பாத்திரத்தில் தண்ணியை எடுத்து நீங்கள் வாய் வச்சு 3 இல்லை 4 டைம் சிப் பண்ணி உறிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி உறிஞ்சி மெதுவாக ஒரு கிளாஸ் தண்ணியை நீங்கள் தண்ணியை இந்த முறையில் தான் குடிக்கணும். நீங்கள் அப்படியே ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்து அப்படியே வாயை அண்ணாக்க வச்சுட்டு அப்படியே குடிக்கக்கூடாது. வாய் வச்சு மெது மெதுவாக தண்ணியை குடிக்கணும். இங்கே இருக்கக்கூடிய சூட்சமம் என்னென்னா, நீருங்கிறது நம்மளுக்கு உயிருங்க. ஸோ நீர் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியம். காலையில் வெறும் வயிற்றில் நம்ம தண்ணி குடிக்கிறதுனால நம்மளுக்கு குடல் சுத்தமாகுது, மலச்சிக்கல் கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய தோல் நல்லா பள பளன்னு ஆக ஆரம்பிக்கும். அதாவது உங்கள் ஸ்கின்னு நல்லா க்ளோயிங்காக ஆக ஆரம்பிக்கணும். காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணி நீங்கள் தொடர்ந்து இதை குடித்து உங்களுடைய லைஃப் லாங் ஒரு ஹேபிட்டாக நீங்கள் மாற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கின்னும் சரி, உங்கள் உடலும் சரி, மனமும் சரி, எல்லாமே நல்லா பள பளன்னு பார்க்குறதுக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்க செய்யும்.
முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை நீங்கள் வெது வெதுப்பான சுடு தண்ணியாக குடிக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு பலன்கள் ரெட்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் காஃபியோ டீயோ கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். காலையில் எந்திரிச்சோடனே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பெட் காஃபி குடிக்கிறாங்க. இதனால் நிறையா ப்ராப்ளம்ஸ் பின்னாடி வர ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு தண்ணி மட்டுமே, நம்மளுடைய வயிறு காலியாக இருக்கும் பொழுது தண்ணி மட்டும்தான் நம்ம உடலுக்குள்ளே போகணும். அது சுடுதண்ணியாக இருந்தால் இன்னமும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து மூன்றாவது பழக்க வழக்கம் என்னென்னா, உங்களுடைய பாதங்களை தரையில் வச்சு நீங்கள் நடக்கணுங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே பக்கத்தில் எங்காவது மண் தரை இருந்துச்சுன்னா உங்களுடைய கால்களை நல்லா மண் தரையில் ஊண்டி, அதாவது நல்லா மண் தரையில் பதிய வச்சு நில்லுங்க. அப்போ சூரிய ஒளியும் உங்கள் காலில் படுற மாதிரி நில்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில் சூரிய ஒளி படும் பொழுது மண் தரையில் வைங்க. இல்லைங்க எங்கள்கிட்ட மண் தரையே இல்லை, எல்லாமே சிமெண்ட்டாக தான் இருக்குது, வீடு முழுக்க சிமெண்ட்டாக இருக்குது, நான் சிட்டியில் இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய சிமெண்ட் தரை மேலேயே உங்களுடைய கால்களை வைங்க. அதாவது செப்பல் எதுவும் போடாமல், அதாவது காலணிகள் எதுவும் அணியாமல் உங்களுடைய வெறும் கால்களை தரை மேலே 5 நிமிஷம் வச்சு அப்படியே நடங்க. இந்த மாதிரி உங்களுடைய கால்கள் தரையில் படணும். ஸோ இது படுறதுனால உங்கள் கால்களுக்கு உயிர் கிடைக்கும். ஸோ உங்கள் கால்களில் உயிர் கிடைக்கும்போது தலைக்கு அறிவு கிடைக்கும். ஸோ நரம்புகள் இங்கே தூண்டப்படும், சர்க்கரை, இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்க ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு பழக்க வழக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பழக்க வழக்கம்தான், உணவு தான் மருந்து. ஸோ உணவில் நீங்கள் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். அதாவது நம்மளுடைய பழங்காலத்து உணவுகளை நம்ம சாப்பிடணும். காலை உணவு ரொம்ப லைட்டாகவும் இருக்கணும், ரொம்ப சக்தியாகவும் இருக்கணும். முக்கியமாக காலையில் டீ, காஃபி, பிஸ்கட் இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். இது எல்லாமே உங்களுக்கு மெது மெதுவாக விஷத்தை உங்கள் உடலுக்கு செலுத்தக்கூடியது. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் டீ, காஃபி, பிஸ்கட் சாப்பிட்ற பழக்கத்தை நீங்கள் கட் செய்ய வேண்டும். அடுத்து என்னென்னா கஞ்சி. இதுக்கு பதிலாக, அதாவது டீ காஃபிக்கு பதிலாக கஞ்சி, அது என்ன கஞ்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஓட்ஸ் கஞ்சியாக இருக்கலாம், இல்லை உளுந்தங்கஞ்சியாக இருக்கலாம், இல்லை வெந்தய களி கஞ்சியாக இருக்கலாம், இல்லை பாசிப்பருப்பு கஞ்சியாக இருக்கலாம். இது எல்லாமே உங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை பல மடங்கு கொடுக்கக்கூடியது. இது லைட்டான உணவுகள், ஆனால் சக்திகள் பல மடங்கு கொடுக்கக்கூடியது. அடுத்து இட்லி ப்ளஸ் சட்னி, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், காலையில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், அது கூட பருப்பு வகைகள், பயறு வகைகள் ஏதாவது அவித்து சாப்பிடலாம். ஸோ இது எல்லாமே பழங்காலத்தில் உள்ள ஒரு சூட்சமந்தாங்க. காலையில் அரசனை போல் சாப்பிடுங்க.
நாள் முழுக்க உங்களுக்கு சக்தி கிடைக்கும். உங்கள் உடலில் இன்சுலின் சமநிலை நடைபெற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காலை உணவை ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட செய்யும். ஒரு முக்கியமான பழக்க வழக்கம் என்னென்னா மதிய உணவு. மதிய உணவை நீங்கள் மண்ணோடு நெருக்கமாக சாப்பிட வேண்டும். என்னடா இவங்க மண்ணோடு நெருக்கமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்ணில் உட்காந்து நான் சாப்பிட சொல்ல, மண் மீன்ஸ் தரையில் உட்காந்து சாப்பிட்றது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தரையில் உட்காரவே முடியாது. டைனிங் டேபிளில் போட்டு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அப்படி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம தரையில் உட்காந்து சாப்பிடும் பொழுது, அப்படி உட்காந்து குனிஞ்சு நிமிர்ந்து சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அதை பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மதிய உணவு என்னவா எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். மதியத்தில் கொஞ்சம் சாதமும் கீரை வகைகள் கண்டிப்பாக எடுத்துக்கிறேங்க. அது கூட காய்கறிகள், ரசம், மோர் இது எல்லாமே எடுத்துக்கிறேங்க. மண் கொடுத்ததை மண்ணோடு சாப்பிட்றதான் நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ மண் கொடுத்ததுன்னா மண்ணுலேருந்து விளைஞ்சதில்ல, அதனால் தரையில் உட்காந்து சாப்பிட்றது. இந்த மாதிரி காய்கறிகள் கீரைகளை நீங்கள் டெய்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுடைய குடல் ஆரோக்கியமாகும், உங்களுடைய கல்லீரல் சுத்தமாகும், உங்களுக்கு வேகமாகவே செரிமானமும் நடக்கும். தரையில் உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு செரிமானம் வேகமாக நடக்கும். ஒரு பழக்கம் என்னென்னா இரவு உணவு தாங்க. இரவு உணவை நம்ம குறைச்சோம்னாவே பாதி விதமான நோய்கள் நம்மளை விட்டு போகும். அதுக்காக நான் சாப்பிடாம பட்னியாக இருங்கன்னு சொல்லலை. இரவு உணவை ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோயே இருக்காது. ஓகேங்களா? அதுவும் நைட்டு மணிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த டைமில் எடுக்கிறது? இரவில் நீங்கள் 6 இல்லைன்னா 7 இல்லை மினிமம் 8 மணிக்குள்ளேயாவது நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். இங்கே இரவில் சாப்பிடக்கூடிய உணவோட அளவு ரொம்ப குறைவாக எடுக்கணும். ஸோ இங்கே என்ன சூட்சமம் சொல்கிறாங்கன்னா, இரவு அதிகமாக சாப்பிட்டா நோய் அதிகமாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். நம்ம ஏன்னா நைட்டு நம்ம சாப்பிட்டுட்டு தூங்க தான் போகிறோம், எந்த ஒரு வேலையும் செய்ய போகிறதில்ல, தூங்க போகிறோம். ஸோ அதிகமாக சாப்பிடும் பொழுது அங்கே கொழுப்பு அதிகரிக்கும். ஸோ நீங்கள் குறைவாக சாப்பிட்டீங்கன்னா கொழுப்பு குறைவும் நல்லாவும் தூக்கமும் வரும். அடுத்து ஒரு பழக்க வழக்கம் என்னென்னா உங்களுடைய உடல் இயக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல் இயங்குனாதான் உங்களுக்கு நோய் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். ஸோ தினமும் நீங்கள் 30 நிமிஷமாவது நடக்கணும். இதுக்காக நீங்கள் ஜிம்முக்கெல்லாம் போக வேண்டாம். கடினமாக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி பயிற்சிலாம் செய்ய வேண்டாம். நீங்கள் காலையிலேயோ இல்லைன்னா மாலையிலேயோ சிறிது நேரங்கள், காலையில் ஒரு 10 நிமிஷம், மாலையில் ஒரு 10 நிமிஷம், இல்லைன்னா எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா காலையில் ஒரு 30 நிமிஷம் கூட நடங்க, இல்லைன்னா மாலையில் ஒரு 30 நிமிஷம். உங்களுக்கு எப்போ என்ன டைம் கிடைக்குதோ அந்த டைமில் சும்மா ஜஸ்ட்டு ஒரு வாக்கிங் போங்க, நடங்க. நடக்கிறதுனால நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. ஸோ காலை மாலை இரு வேளையும் உங்களுக்கு டைம் கிடைச்சாலும் நீங்கள் நடங்க. அதாவது ரொம்பவும் ஸ்லோவாக நடக்காதீங்க, நீங்கள் பேச முடிகிற அளவுக்கு வேகமாகவே நடங்க.
பழங்காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நடப்பு தான் மனிதனுடைய மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நடக்கிறது தான் மற்ற நோய்களுக்கு மருந்தாக செயல்படும் சொல்கிறாங்க. முக்கியமாக இதய நோயை தடுக்கிறதுக்கும் மூட்டு வலியை குறைக்கிறதுக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான பழக்க வழக்கம் என்னென்னா, மனசை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த பழக்க வழக்கத்தை நீங்கள் மாற்றியே ஆகணும். கோபத்தை நீங்கள் சேமிக்காதீங்க. கோபம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், தண்ணி குடிக்கணும். யாராவது உங்களை கோபப்படுத்தினா தண்ணி குடிச்சிருங்க, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருங்க. ஏன்னா கோபம் உங்களுக்கு தான் பிரச்சனையை உண்டாக்கும், ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை வராது. கோபம் வந்தால் உங்களுடைய உடலை சுடும், கோபம் உடலை சுடும். ஸோ கோபத்தை நீங்கள் தவிர்க்கணும். அடுத்து நீங்கள் கோபப்படும் பொழுது உங்களுக்கு அந்த இரத்த அழுத்தம், இதயம் நோய் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் கோபத்தை நீங்கள் தவிர்த்திட்டீங்கன்னா அந்த இரத்த அழுத்தத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம், உங்களுடைய இதயத்தை நீங்கள் பாதுகாக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான பழக்கம் என்னென்னா, நீங்கள் தினமும் 5 நிமிஷம் மௌனமாக இருக்கணும். அதாவது பேசாமல் இருக்கணும். பேசாமல் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். அதாவது மௌனம், உங்களை சுற்றியும் எந்த ஒரு சவுண்டும் இருக்கக்கூடாது, நீங்களும் யார்கிட்டையும் பேசக்கூடாது. சத்தமே இல்லாத நேரம்தாங்க அந்த மௌனம்தான் உங்களுக்கு மருந்து. அப்படி நீங்கள் மௌனமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும், உங்களுடைய மன அமைதியாகும். ஸோ இது உங்கள் உடலுக்கும் உங்கள் மனதுக்கும் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். ஸோ நீங்கள் இயற்கை எங்கேயாவது ஒரு இயற்கையை பார்த்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மௌனமாக அந்த இயற்கை காற்றை சுவாசிச்சுட்டு நீங்கள் டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுடைய அந்த மன அழுத்தம் நோய், மன அழுத்தம் எல்லாமே சூப்பராக குறைஞ்சிரும். ஸோ நீங்கள் உங்களுடைய மனம் ஆரோக்கியமாக ஆரம்பிக்கும். இதனால தான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் மௌன விரதம்லாம் இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம அப்படி யாருமே இருக்கிறது இல்லை. இந்த மௌன விரதம் இருக்கிறதுனால நம்மளுடைய நினைவாற்றல் அதிகரிக்கிறது, நம்மளுடைய மனசு அமைதியாக்கப்படுது. அடுத்து ஒரு முக்கியமான பழக்கம் என்னென்னா தூக்கம்தாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதையெல்லாம் செய்யாதீங்க. தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க, நியூஸ் பார்க்காதீங்க, சண்டை போடுற மாதிரியான எந்த ஒரு பேச்சையுமே பேசாதீங்க. ஸோ நல்ல நினைவுகள், அதாவது பாசிட்டிவான திங்ஸ், நீங்கள் என்னவா எண்ணுறீங்களோ அதுதான் நடக்கும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் நன்மையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த நாளை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், நன்றி உணர்வை சொல்லுங்கள். ஸோ நீங்கள் பாசிட்டிவான திங்கிங்லேயே நீங்கள் தூங்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது பலவிதமான நியூஸ்கள் வரும், கெட்ட நியூஸ் வரும், ஸோ நல்ல நியூஸ் வரும். ஸோ அதனால தான் நியூஸ் பார்க்காதீங்கன்னு நம்ம சொல்கிறோம், மொபைல் பார்க்காதீங்கன்னு சொல்கிறோம்.
நல்ல நினைவுகளோடு நம்ம உறங்கினோம்னா நோய்கள் நெருங்கவே நெருங்காது. நண்பர்களே, இந்த பழக்க வழக்கத்தை நீங்கள் தினமும் பின்பற்றினாலே போதும், உங்களுடைய மருந்து மாத்திரைகள் குறைய ஆரம்பிக்கும். மருத்துவமனைக்கு போக வேண்டிய அந்த டைமும் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப இனிமையாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.